நாம இன்னைக்கு வீடியோவில் வந்து துறை உள்நுழைவு ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கவர்மெண்ட்லேருந்து தருவாங்க. அது பார்த்தீங்கன்னா சம் அமௌண்ட் கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரீயாகவே பயனாளர் உள்நுழைவு ஐடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதார் நம்பர் ஒரு ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் அதில் ஆதார் கார்டு கொடுத்த ஃபோன் நம்பர் ஓடிபி மூலயமா ஒரு 5 பேருக்கு தான் அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண முடியும். சரி, அந்த ஐடி எப்படி நம்ம பயனாளர் உள்நுழைவு ஐடி அது எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு TNEGA அப்படிங்கிற வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த துறை உள்நுழைவு வந்து இ சேவை ஐடி ஆல்ரெடி கவர்மெண்ட்ல வந்து கொடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட் நார்மலாகவே பயனாளர், அதாவது இப்போ அர்ஜென்ட்டுக்கு எப்படி நம்ம ஓப்பன் பண்ண டெம்பரரி எப்படி அந்த ஐடி யூஸ் பண்ணி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். பயனாளர் உள்நுழைவுன்னு ஓப்பன் பண்ணுங்க. பயனாளர் உள்நுழைவுங்கிறத ஓப்பன் பண்ணிட்டு நியூ யூசர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு அவங்க நேம் என்னவோ அதை டைப் பண்ணுங்கள். ஓகே, அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ செலக்ட் பண்ணிக்கங்க. எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவை கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் அவங்க ஆதார் நம்பர் கொடுத்துங்க. பாருங்க, நீங்கள் ஃபோன் நம்பரும் ஆதார் நம்பரும் ஒன் டைம் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கிரியேட் பண்ணணும். அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னா, ரெண்டு அப்பர் கேஸ், ஓகேங்களா, கேபிட்டல் லெட்டரில் இருக்க ரெண்டு அப்பர் கேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் நேமில் கூட ஃபஸ்ட் அவங்க நேமில் ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோவர் கேஸ், ஸ்மால் லெட்டரில் ரெண்டு லெட்டர் எடுத்துக்கங்க. லாகின் ஐடிக்கு நீங்கள் அடுத்தது ஒரு 4 நம்பர்லேயே எடுத்துக்கலாம், ஓகேங்களா. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா AB, next AB, small AB 1234ன்னு கூட எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு நீங்கள் கிரியேட் பண்ணும்போது முன்னாடி வந்து அட்டு போட்டு திரும்ப நீங்கள் போட்டதே போட்டுங்க, ஓகேங்களா. அப்படி கூட நீங்கள் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏபி போட்டேன், அடுத்து ஏபி போட்டேன், 1203. ஆல்ரெடி இது ஐடி இருந்துன்னா இருக்குன்னு சொல்லி வந்துடும் பார்த்தீங்களா, ஐடி கிடையாது. லாஸ்ட்டாக நீங்கள் அந்த கேப்சாவை போட்டுடணும் கரெக்டாக. கொடுத்துட்டு சைன் அப் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போவோம். அந்த ஓடிபி போட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐடி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓகே ஆகிடும். நான் உங்களுக்கு டெம்பரரியாக போட்டு காட்டினேன். நீங்கள் கரெக்டாக நம்பர் போட்டிங்கன்னா அந்த ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்ட பிறகு உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். திரும்ப ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் போட்ட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் உள்ளே போட்டு, நீங்கள் போட்ட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் உள்ளே போட்டிங்கன்னா நான் பாஸ்வேர்டு போடுறப்ப என்ன போட்டேன்னா முன்னாடி ஒரு அட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேங்களா? பாஸ்வேர்டு போடுறப்ப முன்னாடி ஒரு அட்டு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கேப்சா போட்டு லாகின் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இதில் எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுறது ஆதார் கார்டுக்கு எந்த ஃபோன் நம்பர் கொடுத்தான்னு தெரியாமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் UIDAI அப்படிங்கிற வெப்சைட் உள்ள போங்க. இதில் போயிட்டு ஃபஸ்ட் இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Welcome இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். மை ஆதாரில் போயிட்டு செக் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் உங்கள் ஆதார் நம்பர் போட்டுட்டு இங்கே கீயை சம்டைம் இது போல் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ சர்வர் கொஞ்சம் டவுனாக இருக்குது. நீங்கள் ஆதார் நம்பர் போட்டு கேப்சா போட்டு ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டில் கொடுத்த லாஸ்ட் அந்த 3 நம்பர் காமிக்கும். அதை வச்சு நீங்கள் எந்த நம்பர் அவங்க ஆதார் கார்டு கொடுத்துக்கிறாங்க இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.